Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆருத்ரா தரிசனம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆருத்ரா தரிசனம் வரும் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு பத்து முப்பத்தி நான்கு மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. திருவாதிரை நட்சத்திரம் முடிவடையும் நேரம் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு மணிக்கு முடிவடைகிறது. ஆருத்ர தரிசன தினத்தன்று தவறாமல் சிவ ஆலயம் சென்று சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆருத்ர தரிசனம் ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.